மணலில் நடந்ததும் இல்லை, கடற்கரையில்
சுதந்திரவானில் பறந்ததும் இல்லை, சுட சுட மழையில் நனைந்ததும் இல்லை, சாலையில் நானாக போனதும் இல்லை, சமயத்தில் நானாக ஆனதும் இல்லை, ஏழை மகள் காணும் இன்பம் நான் காணவில்லை. மார்கழி பூவே மார்கழி பூவே உன்மடி மீது ஓரிடம் வேண்டும். ஏ சஞ்சனா, இதுல ஒரு கொய்யாக்கா கூட இல்லடி, வெறும் மரம் தான் இருக்கு. இதுக்குதான் அந்த மினுக்கு மினுக்கு நாளா சொல்லிப்பட்ட கொய்யா மரம் இருக்கு மாமரம் இருக்குன்னு ஒன்னத்துலயும் காய் இல்ல போ. ஆனா அங்க மேல தூரமா ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் தெரியுது. அதோ அங்க பாரு, அந்த பிஞ்சை பறிச்சு நம்ம என்ன பண்றது, விடு. ஆமா அதான் நானும் நினைச்சேன், அதை பறிச்சாலும் வேஸ்ட் தான், சாப்பிட கூட முடியாது. ஆமா இந்த ரெண்டும் இங்க என்ன பண்ணுதுங்க? அந்த சைடு ஏதாவது கிடக்கான்னு பாரு. நான் பார்த்த வரைக்கும் என் கண்ணுக்கு ஒன்றும் தெரியல சஞ்சனா. ஓ கொய்யாக்கா தேடுதுங்களா? அதான் இந்த மரத்துல இப்பதானே ஓஞ்சிச்சு, வேற எப்படி இருக்கும்? Hello excuse me. ஐயோ இவளா ஏதாவது நினைச்சிருப்பாளா அசிங்கமா? என்னாச்சு சரண்யா, கொய்யாக்கா வேணுமா? இல்ல சும்மா தான் பார்த்தோம் ஏதாவது இருக்கான்னு. இந்த மரத்துல இப்பதான் பழம்லாம் காய்ச்சி ஓஞ்சிச்சு, அதனால இப்போதைக்கு இதுல இருக்காது. இன்னொரு மரம் அங்க ஒண்ணு இருக்கு, அதுல பிஞ்சு முன்னாடி இருந்துச்சு, வேணா அங்க போய் வேணா அப்புறம் செக் பண்ணலாம், வரீங்களா? இல்ல இல்ல வேண்டாம், எங்களுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நாங்க சும்மா அந்த வழியா வந்தோம் வேடிக்கை பார்க்க. அப்ப இந்த மரத்தை பார்த்தது ஏதாவது காய் கிடக்கான்னு சும்மா தான் பார்த்தோம். எனக்கு ஒன்றும் உங்க வீட்டு காயெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எங்களுக்கு ஒன்றும் கொய்யாப்பழம்லாம் வாங்கி திங்க வக்கு இல்லாம இல்லை, நாங்க வேணும்னா கடையிலே காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டுக்கிடுவோம். அப்படிங்களா மேடம், ரொம்ப சந்தோஷம். சரி அப்ப நீங்க இந்த ஒண்ணு இல்லாத மரத்தை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருங்க, நான் போயிட்டு வரேன். ஏய் ஏய் சோனி கொஞ்சம் நில்ல. என்ன சரண்யா? இல்ல எங்க போற? நானா இந்த பானையில எடுத்து நான் சாப்பாடு பொங்கணும், அதனால இந்த பானையை கழுவுறதுக்கு தண்ணி தொட்டிக்கு போறேன். சாப்பாடு செய்ய போறீங்களா? ஆமா, நீங்களாம் வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு சாப்பாடு பத்தாது, அதனாலதான் இந்த பானையில இப்ப சமைக்க போறோம். சீ, இந்த பானையிலையா? இந்த பானையை பார்த்தாலே வாந்தி வருது, இதுல சாப்பாடு செஞ்சு திங்கதானாக்கும். எனக்கெல்லாம் வேண்டாப்பா. என்னாச்சு சஞ்சனா? அங்க பாரு, அந்த பானையில தான் சாப்பாடு செய்ய போறாங்களா நமக்கு. இதை பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கு, வாந்தி வர்ற மாதிரி. இதுல செஞ்சா சாப்பாடு எப்படி இருக்கும்னு நினைச்சு பாரு. ஐய, பானை கறியா தான் இருக்கும், உள்ள சாப்பாடு செய்யற சோறெல்லாம் வெள்ளையா தான் இருக்கும், பயப்படாத. ஒரு சில பேர் வெளியே வெள்ளையா தான் இருப்பாங்க, உள்ள மனசு பூரா அழுக்கா கருப்பா இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்ல, இது கருப்பா இருந்தாலும் உள்ள சாப்பாடு செய்யற சாப்பாடு வெள்ளையா தான் இருக்கும். அதே போலதான் கருப்பா இருக்காங்கன்னு பார்க்க கூடாது, வெளிச்சோட்டத்தை வச்சு. உள்ள அவங்க மனசு வெள்ளையா இருக்கும். வெள்ளையா அழகா இருக்காங்கன்னு அவங்கள பத்தி ஏமாந்துடக்கூடாது. ஏய் இப்ப நீ என்ன சொல்ல வர? நான் ஒன்றும் சொல்ல வரல, சும்மா நான் ஏதோ பேசிட்டு இருக்கேன். போ தனியா போய் எங்கனா பணாத்து, இங்க நின்னு பணாத்தாத. ஏய் சஞ்சனா, கொஞ்ச நேரம் அமைதியா இருடி, நமக்கு உங்க போர் அடிக்குதுல, அதான் இவ அங்கேயே தண்ணி தொட்டிக்கு போறாளாம், அங்கேயும் போய் பார்க்க போலாம் வா. நான் வரல, நீ வேணா போ. அப்படியா நீ வரலையா? அப்ப நான் போட்டுமா? ஏய் என்ன என்னைய விட்டுட்டு போறதுக்கு ரெடியா இருக்க? ஆளு மூஞ்சியும் பாரு, நீ எங்க போறியோ அங்க நானும் வாரேன். அப்பனா வா சோனி, நாங்களும் நீ போற இடத்துக்கு வாரோம். ம் வாங்க.
வா சஞ்சனா, நம்மளும் போவோம். உனக்கு நட்டு கலண்டுருச்சுன்னு நினைக்கேன். வா வா, நமக்கு வேற போர் அடிக்குதுல்ல. என்னமோ போ. தண்ணி கருத்துருச்சி, தண்ணி தவள சத்தம் கெட்டுருச்சி, ஊரும் உறங்கிருச்சி, நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சி. டண்டன கடி அட டண்டன கடி. எடி வாங்கடி, இதான் நம்ம தண்ணி தொட்டி. சரண்யா இங்க பாரு, அவ ரொம்ப ஓவரா போறா. சரி சரி விடு சஞ்சனா, பாத்துக்கலாம் அப்புறம். பாத்தியலா, இதான் தண்ணி தொட்டி, இதுக்குள்ளதான் இறங்கி குளிக்கணும். என்ன குளிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? அதுக்கு தானே வந்தியே. நாங்க ஒண்ணும் உங்க தோட்டத்துல குளிக்க வரல, எங்க தோட்டத்துல தான் குளிக்க வந்தோம். எல்லாம் ஒரே தண்ணி தாம்மா, ஏன் இப்படி கொந்தளிக்கிற? அந்த தண்ணி வேற இந்த தண்ணி வேற கிடையாது. எந்த தண்ணியா இருந்தாலும் தொட்டிக்கு வந்து அது அப்படியே செடிக்கு மரத்துக்கு தான் போகும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இதுல உளுந்து கூட குளி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆழம் கிடையாது, பாசி கீசி ஒன்றும் இருக்காது. நாங்கள் கிளீனா வச்சிருப்போம். உங்க தோட்டத்துலலாம் தொட்டி பாசி பிடிச்சவே கிடக்கும். அதுக்குள்ள நீங்க குளிச்சியன்னு வைங்க, அவ்வளோதான், வலிக்கு வலிக்கு பொத்து பொத்துன்னு உள்ள உளுந்து மூக்கந்து போய் கிடக்கணும். இதுல அப்படி கிடையாது, நல்லா ஜாலியா இருக்கும். ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும் பாரு. ஒன்றும் தேவையில்ல, நாங்கள் எங்க தோட்டத்திலே நாங்கள் குளிச்சுப்போம். சரி, கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போங்க, எனக்கு என்ன. நான் வந்த வேலையை பார்க்கேன்ப்பா.
இல்ல என்ன சந்தியாவை பிடிச்சிக்கிட்டு நொண்டி நொண்டி வார, என்னாச்சு காலுக்கு?
அது ஒன்றும் இல்லை சஞ்சயண்ணா, காலில் முள்ளு குத்திருச்சு, அதான் அவங்களால நடக்க முடியல.
முள்ளு குத்திருச்சா? முள்ளு குத்துற அளவுக்கு அவன் அப்படி என்ன பண்ணனா? அது ஒண்ணும் இல்லடா, அப்பதான் கொஞ்சம் ஷூ ஒரு மாதிரி கடிக்க மாதிரி இருக்கான்னு கலத்தினேன். கலத்தி நேரா முள்ளுல கொண்டு காலை வச்சுட்டேன் போல இருக்கு. நல்லா நறுக்குன்னு இறங்கிருச்சு கால். அவ்வளவுதானா போச்சா? நடக்க முடியுமா முடியாதா இனிமே?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சீனியர், ஒரு ரெண்டு நாளில் சரியாயிரும்.
ஆ, என் தம்பிக்கு சரியானா சரிதான், சரி அவ்வளோனா தானே இருக்கு.
உங்க தம்பியை யார் முள்ளில் கொண்டு கால் வைக்க சொன்னது? அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்?
உங்க தோட்டத்துக்கு வந்ததுனால தானே காலில் முள்ளு குத்திருச்சு, அதான் சொல்றேன்.
அதெல்லாம் எங்க தப்பு இல்லைப்பா.
சரி சரி விடுங்க, அதெல்லாம் சரியாயிரும். சரி, இவ சஞ்சனாவும் சரண்யாவும் எங்க? இந்த அந்த பக்கம் தான் உங்க தங்கச்சியோட போனாங்க ரெண்டு பேரும்.
ஆமா, அவ பானையை கழுவ போறேன்னு சொல்லிட்டு போனா.
என்ன செய்ய போறாங்க?
சாப்பாடு செய்ய போறாங்க.
ஓ, தோட்டத்திலே குக்கிங்கா?
ஆமா, நாங்கள் எப்பயும் தோட்டத்தில் சமைப்போமே.
ஓ இன்ட்ரெஸ்டிங். அப்படி என்னெல்லாம் சமைப்பீங்க?
நாங்கள் தோட்டத்தில் பிரியாணி செஞ்சுருக்கோம், மீன் குழம்பு வச்சுருக்கோம், அப்புறம் கீரை பொங்கி சாப்பிட்ருக்கோம். இப்படி என்னெல்லாம் தோணுதோ எல்லாமே செய்வோம்.
ஓ, கிச்சனே தேவையில்லையா அப்போ?
ஆமாம், அதெல்லாம் தேவையில்ல, எல்லா இன்க்ரீடியன்ஸும் வச்சுருப்போம் நாங்கள் எப்பயுமே அந்த சாப்புக்குள்ளே. எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் சமைக்க ஆரம்பிச்சிருவோம். எது இருந்தாலும் இல்லைனாலும் குத்து மதிப்பாக செய்வோம். தோட்டத்தில் சாப்பிட சூப்பராக இருக்கும். நாங்கள் சின்ன பசங்களாம் சேர்ந்து கூட்டாஞ்சோறுலாம் செஞ்சு சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும் தெரியுமா?
ஏ சந்தியா, நீ சொல்லும் போதே சூப்பரா இருக்கு. அப்ப நாங்களும் இன்னைக்கு சமைக்கலாமா?
இன்னைக்கு வெறும் ரைஸ் மட்டும் தான் வடிக்க போகிறாங்க. குழம்பு வீட்டில் இருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்பா. அம்மா காலையிலே கொஞ்சம் தான் கொண்டு வந்தாங்களா, அதுக்கப்புறம் அது பத்தாதுல்ல எல்லாருக்கும். அதனால மறுபடியும் அப்பா இப்போ போய் அரிசியும் இந்த குழம்பும் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொன்னாங்க.
ஓ, அதை தான் அத்தையும் மாமாவும் பேசிட்டு இருந்தாங்களா?
ஆமா.
அப்ப நம்மளாம் ஒரு நாள் சமைப்போமா?
ஆ நெக்ஸ்ட் வீக் சண்டே இந்த மாதிரி வந்துருங்க, எல்லாரும் சமைக்கலாம்.
ஆமா, நெக்ஸ்ட் வீக் வரும்போது கறி எடுத்துட்டு வருவோமா மச்சான்? பிரியாணி செய்யறதுக்கா மாப்பிள? ஆமா, என்னென்ன தேவையான பொருள் தேவையோ எல்லாத்தையும் வாங்கி போட்டு வந்துருவோம் கார்ல. இங்க வந்து செய்வோம். நல்லா இருக்கும் போல இருக்கு. இவங்க சொல்லும் போதே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு கேட்கவே. ம் எனக்கு ஓகே. ம் எனக்கும் டபுள் ஓகேடா. சரி, அப்ப எல்லாம் நெக்ஸ்ட் வீக் ரெடியா இருங்க.
லட்சு, இவ சொல்லி அதெல்லாம் நம்பாதீங்க லட்சு. எனக்கு நேற்று ராத்திரி சுத்தமா தூக்கம் இல்லை. அதனால இங்க தோட்டத்துக்கு வந்த உடனே நல்லா தூக்கம் வந்துச்சு. அந்த அளவுக்கு கொஞ்சம் எல்லாம் நல்லா இருந்ததா, காத்தா நல்லா வந்தது, அப்படியே படுத்துட்டேன். அப்படியே கண்ணை ரெண்டுருச்சு.
அட குந்தாணி கூமுட்ட, என்னானே பொய் சொல்லியா? லட்சி என்ன சம்பளமா தரப்போகுது அது இதுன்னு என்னென்னலாம் சொன்னாலா குந்தாணி, இப்ப அப்படியே பிளேட்டை மாத்தி போடுறிய.
சரி சரி விடுங்களா, சும்மா இருலா. நீ வேற. உண்மையாவே நேற்று ராத்திரி எங்க வீட்டுல தூங்கல தெரியுமா? ஒரு கண்ணுக்கு தூக்கமே வரல, ஒரே வெக்க வேத்து வேத்து ஊத்துது. என் வீட்டுக்காரன்னு ஒரு ஏசி வாங்கி கேட்டா வாங்கி தர மாட்டேங்க அந்த பையன். அந்த கிறுக்கார பையல கட்டிக்கிட்டு நான் படிக்க பாடு இருக்கே. எப்போ ஒரு ஏசி வாங்க வக்கில்ல இந்த மனுஷனுக்கு. எதுக்குல உனக்கு ஏசி? நல்லா அழகா கதவு ஜன்னலெல்லாம் திறந்து போட்டுட்டு நல்லா தார்சாப்புலேயே தூங்கலாமலா? நல்லா ஜிலு ஜிலுன்னு காத்து வரும். நான்லாம் இப்படிதான் முத்தத்துல தூங்கிட்டு கிடக்கேன். எப்பனா ரொம்ப இடுப்பு கிடுப்பு வலிச்சுனாதான் கொஞ்சம் போய் அவ்வளோ கிட்ட போய் பட்டில் பெட்டில் போய் படுப்பேன். இல்லாட்டினா நான்லாம் முத்தத்திலே படுத்துருவேன் தெரியுமா? என்ன அழகா இருக்கும். இடையில எல்லாம் நல்லா குளிர் அடிச்சிரும். அப்பதான் உள்ள போய் எங்கனையாவது முத்தத்தை ஹாலுக்குள்ள போய் போய் படுத்து கிடையாது. இல்லாட்டினா நான்லாம் வெளியே தான். இல்லக்கோ வெளியே படுக்க கொஞ்சம் பயமா இருக்கு பார்த்துக்கிடுங்க. நாயெல்லாம் குலைக்குது பத்தியில, அதனால நான் இப்போ வெளியெல்லாம் படுக்கிறது கிடையாது. ஒரு ரெண்டு நாள் படுத்து பார்த்தேன், கொசு கடி வேற. அதனால நான் உள்ளே போயிருவேன் பார்த்துக்கிடுங்க, கொஞ்சம் பயமா இருக்குன்னு. ஏசி வாங்கினாதாக்கா இனிமே தூங்க முடியும். ஏசி இல்லாமலாம் நம்மளால சமாளிக்க முடியாது. அப்படின்னா தான் ஆடி ஆப்பர்ல போட்டிருந்திருப்பானலா, அப்ப போய் வாங்கிருக்கலாம்ல, கொஞ்சம் விலை குறைச்சிருப்பாம்ல.
இப்பயும் ஆடி ஆப்பர் போயிட்டு தான்க்கா இருக்கு.
பெரிய பொண்ணு அப்படியா?
ஆமா, உடன்குடியில அதுல சத்தியா இருக்கும் பாரு, அந்த கடைக்கு போய் பாரு, நல்ல விலை குறைவா தான் இருக்கு. ஆடி ஆஃபர்னு இன்னும் போட்டிருக்கான். எங்க மாமியார் கூட சொல்லிக்கிட்டு இருந்து யாரோ மிக்சி ஜார் மாத்தினாவே அது இதுன்னு என்னமோ சொல்லிச்சு.
அப்படியா? அப்ப நாளைக்கு பெய்ய வேண்டியதுதான். நீங்களும் கொஞ்சம் வாரீங்களா என் கூட? ரெண்டரும்.
எதுக்கு ஏசி வாங்கையா?
ஆமா, ஏசி வாங்கியே ஆகணும். நான் முடிவு பண்ணிட்டேன். இனிமே எங்க வீட்டுக்காரன் எதிர்பார்த்துலாம் காத்திருக்க மாதிரி கிடையாது. அவரு கிரெடிட் கார்டு என்கிட்ட தான் தந்திருக்காரு. அதை போயிட்டு ஒரு இழுப்பு இழுத்துனாலும் வாங்கிட போறேன்.
ஆ போவோம் போவோம்.
இல்ல அங்க போறதெல்லாம் இருக்கட்டும். நான் இவ பானையை கழுவி எடுத்துட்டு வரேன்னு தண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போனவள என்ன காணுமே. அவளவே எவ்வளவு ஒருத்தி பார்த்துட்டு வாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பிள்ளைகள் அவ்வளவும் பசிக்குதுங்க போதுவே. காலையிலே வந்தது அவ்வளவு ரெண்டு ஆளுக்கு ஒரு இளநீ குடிச்சதோட கிடக்கும். வீட்டுல சாப்பிட்டுட்டு வந்துச்சு இவ்வளோ வரலையோ தெரியல. எந்த அளவு தொலைஞ்சான்னு தெரியலையே. எங்கனையும் பாட்டை போட்டுட்டு ஆடிட்டு அடக்கால என்னமோ தெரியலையே. எவ்வளவு பார்த்துட்டு வரீங்களாலா? நான் அந்த பக்கம் அவ்வளவு சின்ன பிள்ளைலாம் பேசிட்டு நிக்குதுவ பாருங்க, அவ்வளோ அனுப்பி விடுங்க. ஏலா சந்தியா. என்னம்மா சொல்லுமா.
ஏதோ வரவு சரவு எதுவும் வேணுமா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். சோனி அங்க தண்ணி எடுக்க போனா வேறு பானையை கழுவி அவளை இன்னும் காணோம், போய் பார்த்துட்டு வா. அவன் தான் வாரா பேரு. ஏதாவது வேணும்னா கூப்பிடுமா? ஆ சரி சரி. லட்சு கூட வந்திருக்க பையன் நல்ல பையலா தான் தெரியும் அவனும். ஆமா ஆமா, நல்ல பிள்ளைகளா தான் தெரியுது.
எல்லா பிள்ளைகளெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கும்போது நல்ல பிள்ளைகளா தான் தெரியும். அதுவே எல்லாம் தனியாக இருக்கும்போது தான் அதுவே குணம் தெரியும்.
இல்ல பிள்ளைகள் பேசியது பழக்க வழக்கத்தை வச்சே தெரிஞ்சுக்கிடலாம் பிள்ளைகள் எப்படிப்பட்ட பிள்ளைகள்னு. பார்க்க இதுவே நல்ல பிள்ளைகளா தான் தெரியுது. சாருமதி பிள்ளைகளை பத்தி நமக்கு தெரியும். ரவணி பிள்ளைகள இந்த ஒண்ணும் தான் உருப்படி. கூட இருக்க பையன் இவன் சரண் வீட்டுக்கு பக்கத்து வீடு போல, நல்லா தெரிஞ்ச பையலாம், நல்லா ஒன்னா ஒன்னா இருப்பாவலாம். இப்பதான் அந்த சரண் பையன் சொன்னான், காலில் முள்ளு குத்திட்டு நல்லா உட்காந்து பேசிட்டு இருந்தான் பாரு. அப்போ அவ்வளோத்தையும் கேட்டேன், யாரு என்ன என்ன விவரம்னு.
இந்த பையனை பார்க்க நல்லா பணக்கார வீட்டு பையன் மாதிரி தெரியுதாக்கோ.
அப்படிதான் நினைக்கேன். அவங்க அப்பா ஏதோ பிஸ்னஸ் பண்ணியாராம். டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்னா துணி பிஸ்னஸ் தானே, துணி கடை தானே. ஐயா அப்ப பரவாயில்லையே, துணி கடைனா தான் நல்லா அழகா போய் துணி எடுக்கலாமே. ஐயா கடை எங்க இருக்குன்னு கேளுங்க. நான் அதெல்லாம் கேட்கல, கடை பேரு என்ன ஏதுன்னு. இவன் சரணு தான் சொன்னான், எனக்கு தெரியும், அவ்வளவுதான். அந்த பையலை கூப்பிட்டு கேப்பமாக்கோ எங்க இருக்கு கடை என்னன்னு. நமக்கு அப்போனா நல்லா கம்மி விலைக்கு கேட்டு வாங்கலாமாக்கோ. சும்மா இரு, அப்படிலாம் கேட்டுட்டு நடக்காத. யார் என்னன்னே தெரியல அந்த பையன். அப்படி கேட்டுட்டு நடந்தா ஏதாவது நினைக்க போறான். சரிக்கோ, அப்புறம் போகும்போது கேட்போம் எந்த இடத்துல இப்போ உங்க கடை இருக்கு என்னன்னு. நாங்க அப்போ வந்து வாங்குவோம்ல ஐயா அப்படின்னு. நீ வேணா கேளு. ஏமந்தா தண்ணி ஏன்னா எவ்வளவு நேரம் ஒரு பானையே கழுவி தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு? கொண்டாளா அடுப்பை மூட்டி வச்சுக்கிட்டு விரவையும் வச்சுக்கிட்டு நாங்க காத்து இருக்கோம். கொண்டு வந்து அடுப்புல வை, சீக்கிரம் பத்த வச்சு உலைய பொடியதுக்கு. எந்த காலம் பொங்கி முடிஞ்சு இந்த பிள்ளைகளுக்கு வயிற்றுக்கு சோத்தை கொடுக்க போறோமோ தெரியல. அப்படியே கையோட பத்த வச்சு விட்டுறியே. இந்த பானை என்ன கொஞ்சம் நல்லா அழுத்தி தேய்ச்சி கழுவி இருக்கலாம்ல. எம்மா எவ்வளவு தேய்ச்சாலும் இந்த பானையில இவ்வளவுதாம்மா அழுக்கு போகும். வரவடுப்புல வச்சா பானை இப்படிதான் ஆகும். அதை ஒழுங்கா கழுவாம கழுவாம சும்மா அலசி அலசி எடுத்து எடுத்து சோறு பொங்க இப்படிதான் இருக்கும். எல்லாம் உங்க அப்பனை சொல்லணும், அவரு தான் இப்படி ஆக்கி வச்சிருக்காரு. ஒரு பானையை கொண்டு வந்து போட்டா என்னன்னு ஆக்கி வச்சிருக்காரு பாரு இந்த லட்சணத்துல. ஏம்மா அப்பா தோட்டத்துல அப்பப்ப கீரை சமைச்சு சமைச்சு சாப்பிடுவாவ. ஒரு நாலஞ்சு கீரையை பார்த்துட்டா தான் போதும், உடனே பிடுங்கி ஒரு கிண்டு கிண்டி எடுத்து அவிச்சு சாப்பிட்டுருவாரு. அதனாலதான் பானை இப்படி இருக்கு. அதான் அதான் கீரைன்னா அவர் கொஞ்சம் சாப்பிட தான் செய்வாரு. கண்ணு கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது தெரிய மாட்டேங்கும் பாரு. இப்ப கண்ணெல்லாம் நல்லா தெரியுதுங்கார.
நம்மளாம் கீரை சாப்பிடாம தான் கண்ணுக்கு கண்ணாடி போட்டுக்கிட்டு தெரியும். அப்போ உங்கள் வீட்டுக்காரர் பரவாயில்லையே.
அதெல்லாம் உடம்புக்கு என்னது நல்லதுனாலும் அவர் பாட்டுக்கு செஞ்சு சாப்பிடுவாருடே. அதெல்லாம் நல்லா செய்வாரு. வீட்டுல சோறு கறி ஆக்க நேரம் ஆயிட்டுன்னு சொன்னாலும் சோத்தை மட்டுமாவது கொண்டு வா, நாங்க தோட்டத்துல பாத்துக்கிட்டே பாரு. கேட்டேன்னா நம்ம மிளகா கிழகெல்லாம் அங்கே தக்காளி வெங்காயம் இங்கே கிடக்கும்ல, அங்கே இங்கே முளைச்சி அதுல இருந்து நெண்டை பிடுங்கி போட்டு செஞ்சிருவேன்னு. உங்க வீட்டுக்காரர் பரவாயில்லதாம்க்கு. சரிம்மா, ஏதாவது வேணும்னா கூப்பிடு. நானும் அவையெல்லாம் அங்க கதை பேசுறவள, நானும் அங்க போறேன். ஆ சரி சரி, போ போ.